Hi friends, welcome to Study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் நியூ சிலபஸில் இருக்கிற டாபிக் சந்திப்பிழை. சந்திப்பிழை வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும்னா அதுக்கு வல்லினம் மிகும் இடங்கள் எது, மிகா இடங்கள் எது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து வல்லினம் மிகும் இடங்கள் அதை பற்றி பார்க்கலாம். ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின்னும் அந்த இந்த எந்த என்னும் எழுத்துக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்துக்கு பின்னும் வல்லினம் மிகும். அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம். அடுத்தது ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். என ஆக போன்ற சொல்லுருபுகளில் வல்லினம் மிகும். எனக் கேட்டார், வருவதாகக் கூறு. அதற்கு இதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்குச் சொன்னேன், இதற்குக் கொடு, எதற்குக் கேட்கிறாய். இனி தனி ஆகிய சொற்களில் வல்லினம் மிகும். இனி காண்போம், தனிச்சிறப்பு. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியது. எட்டு பத்து எனும் எண்ணுப் பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும். எட்டு தொகை, பத்து பாட்டு. தீ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். தீப்பிடித்தது, பூப்பந்தல். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். கூவா குயில், ஓடா குதிரை. வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். கேட்டுக்கொண்டேன், விற்றுச் சென்றான். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடிப் போனார். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல். திசைப்பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள். உவமை தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள். உவமை தொகையில் வல்லினம் மிகும். தாமரை பாதம். சால தவ குட குல உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சாலப் பேசினார், தவச் சிறந்தது.
தனிக்கூற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலாச்சோறு, கனா கண்டேன். சில உருவகச் சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். அடுத்தது வல்லினம் மிகா இடங்கள் பார்க்கலாம். வல்லினம் மிகா இடங்கள். அது இது என்னும் சுட்டுப்பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகாது. அது செய், இது காண். வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, கிளி பேசும். மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ, எனது சட்டை. விழித்தொடரில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், மகளே தா. இதெல்லாமே வந்து அதற்குரிய எடுத்துக்காட்டு. பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது. வந்த சிரிப்பு, பார்த்த பையன். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான், கூடு கட்டு. படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா. இதெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்று. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன். குடிக்கின்ற தண்ணீர், குடித்த தண்ணீர், குடிக்கும் தண்ணீர் இப்படின்னு வினைத்தொகை இருக்கு. அதில் வந்து வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், மூன்று கோடி. உம்மைத் தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு தாய் தந்தை, இரவு பகல். அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் எழுத்துக்களின் சொன் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். இதெல்லாமே அதற்குரிய எடுத்துக்காட்டு. அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை எத்தனை அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு அத்தகைய இத்தகைய எத்தகைய அப்போதைய இப்போதைய எப்போதைய அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட நேற்று இன்று இன்றைய ஆகிய சொற்களில் வல்லினம் மிகாது.
அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை. மூன்று, ஐந்து, ஆறு வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, கை தட்டு. இதே இரண்டாம் வேற்றுமை விரியா இருந்துச்சுன்னா கையை தட்டு, அப்படி இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். வீடு சென்றாள், கரை பாய்ந்தான். நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி கூற்று, தொண்டர் படை. சால, தவ, தட, குடி என்னும் உரிச்சொற்களைத் தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. உரு பொருள், நனி தின்றான், கடிகாவல். அடுக்குத்தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பார்ப்பார், சலசல. கள் என்னும் அஃறிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள். ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்துச் சொல்லாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பைகள், கைகள். இதுதான் வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். அடுத்து இந்த ரூல்ஸை வச்சு நமக்கு இனி எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். கொஸ்டின் வந்து அதாவது குரூப் ஃபோரில் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டினும் பின்ன புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டினும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.